இந்த மாதிரி பெயிண்ட் பாட்டில்ஸ் வந்து பெயிண்ட் தீர்ந்த பிறகு எப்படி யூஸ் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இந்த பாட்டில்ஸ் பார்க்க ரொம்ப க்யூட்டாக இருக்குங்க. ஸோ தூக்கி போடவே மனசு வராது. ஸோ அந்த மாதிரி வச்சிருக்கக்கூடிய குட்டி குட்டி கண்ணாடி பாட்டில்ஸை இந்த மாதிரி நீங்கள் ரீசைக்ளிங் பண்ணிக்கலாங்க. நான் வந்து அந்த பாட்டில் கூடவே ஒரு ஊதுவத்தி பாக்ஸை எடுத்து தேவையான அளவுக்கு கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன் பாதியாக. அதுக்கு மேலே கவர் பண்ணுறதுக்கு ஒரு கலர் பேப்பரும் கட் பண்ணி எடுத்துக்கிட்டேங்க. இப்போ நம்ம எடுத்துருக்க அந்த கலர் பேப்பரை அழகாக அந்த ஊதுவத்தி பாக்ஸுக்கு மேலே ஃபெவிகால் அப்ளை பண்ணிட்டு ஒட்டி விட்டுடலாம். அதே மாதிரி நம்ம டிஃப்ரெண்ட் கலரில் கலர் பேப்பர்ஸ் எடுத்து அந்த பாட்டில்ஸ், கண்ணாடி பாட்டில்ஸ் இருக்குங்களா, பெயிண்ட் பாட்டில், அந்த பாட்டிலுக்கு மேலேயும் ஒட்டி விட்டுடலாங்க. இப்போ நம்ம சப்ஸ்கிரைபர் எல்லாருக்குமே ஒரு பெரிய ஹாய் சொல்லிக்கலாங்க. அன்னபூரணி, சாந்தி ஆச்சி சமையல், சகாயா ஃப்ளோவியா, அபீஸ் வேர்ல்ட், சந்திரலிங்கம், நந்தா, காந்திமதி, ஜீவா தர்மா, இவங்க எல்லாருக்குமே ஒரு பெரிய ஹாய் சொல்லிக்கலாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து அந்த ஊதுவத்தி பாக்ஸுக்கு மேலே ஃபுல்லாக அந்த ப்ளூ கலர் பேப்பர் வந்து ஒட்டி விட்டுட்டாங்க. அடுத்தது க்ரீன் கலர் பேப்பர் கட் பண்ணி ஒரு பெயிண்ட் பாட்டிலுக்கும் இன்னொரு பெயிண்ட் பாட்டிலுக்கு கொஞ்சம் பிங்க் கலர் இருக்க மாதிரி பேப்பர் கட் பண்ணி ஒட்டி எடுத்துக்கிட்டாங்க. உங்களுக்கு எப்படி வந்து என்ன கலர்ஸ் பிடிக்குமோ அந்த மாதிரி நீங்கள் டெக்கரேட் பண்ணி யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம பாட்டமில் க்ளூ அப்ளை பண்ணிட்டு அழகாக வந்து மிச்சம் இருக்கக்கூடிய அந்த பேப்பர்ஸை இந்த மாதிரி ஃபோல்ட் பண்ணி மடிச்சு விட்டுருங்க. மடிச்சு விட்டுட்டு அப்படியே இந்த பாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஊதுவத்தி பாக்ஸ் இருக்கு இல்லைங்களா, அதுக்கு மேலே வந்து கொஞ்சம் கேப் விட்டு ஒட்டி எடுத்துக்கோங்க. அவ்வளோதாங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி ஒட்டி எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா நம்மளுக்கு ஒரு சூப்பரான ஸ்டாண்ட் வந்து ரெடி ஆகிடும். இந்த ஸ்டாண்டில் நீங்கள் எந்த பொருட்களை போட்டு வச்சுக்கலாம்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்து நான் வந்து ஒரு பாட்டிலில் விபூதியும் இன்னொரு பாட்டிலில் குங்குமமும் போட்டு யூஸ் பண்ணிக்க போகிறேன். நீங்கள் உங்களுக்கு தேவையான மாதிரி சின்ன சின்ன பொருட்களை போட்டு கூட யூஸ் பண்ணிக்கலாம். ஃபார் எக்ஸாம்பிள், ஒரு பாட்டிலில் பொட்டு போட்டு வச்சுக்கலாம், இன்னொரு பாட்டிலில் சேஃப்டி பின்ஸ் போட்டுக்கலாம். பட் விபூதி குங்குமம் போட்டு வச்சோம் அப்படின்னா ஒரே இடத்துல அப்படியே இருக்கும். நம்ம எடுத்து யூஸ் பண்ணுறதுக்கும் கரெக்டாக இருக்கும். நம்ம அவசரமாக கிளம்பும்பொழுது விபூதி எங்கே குங்குமம் எங்கன்னு தேடிக்கிட்டு இல்லாமல் நம்ம இந்த மாதிரி தனியாக ஆர்கனைஸ் பண்ணி வச்சிட்டோம் அப்படின்னா அழகாக வந்து யூஸ் பண்ணிட்டு க்ளோஸ் பண்ணி வச்சிடலாங்க. இந்த மாதிரி க்ளோஸ் பண்ணி வைக்கிறதால டஸ்ட்டும் உள்ள படியாது, யூஸ் பண்ணுறதுக்கும் ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்குங்க. பார்க்கவும் ரொம்ப நீட்டாக அழகாக இருக்கும். இந்த டிப்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் தட்டி விட்டுருங்க. அப்படியே ஹைப்பும் கொடுத்து விட்டுருங்க.